இந்த பெரியவர் அந்த புத்தக கடைக்கு போகிறார். போன உடனே ஒரு கட்டு கட்டி வச்சிருக்காங்க. இவர் கேட்குறார், சார் அந்த கட்டுன்னொடனே, சார் அது வேற ஒருத்தர் வாங்கிட்டார் சார், அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு, அது முடியாது சார், அதை விட்டுருங்க. பரவாயில்லப்பா, என் கண்ணாலேயாவது பார்க்குறேன் சார், போயிடுச்சு சார் அந்த புஸ்தகம், அதை நீங்கள் பார்த்து என்ன பண்ண? இல்லைப்பா ஒரு தடவை கண்ணாலேயாவது பார்க்குறேன்ப்பா. கட்டை பிரிக்கிறாங்க, பார்த்தா எல்லாவற்றிலும் அவருடைய பெயர். அதாவது அவர் என்ன பண்ணுவார், நம்ம எப்படியெல்லாம் ஐடியா போட வேண்டியிருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு பேஜில் வந்து புத்தகம் நம்முடைய பேர் எழுதினா கூட பேஜை கிழிச்சிருவாங்க. 38வது பக்கத்துக்கு நடுவில், 75வது பக்கத்துக்கு நடுவுல எல்லாம் எழுத வேண்டியிருக்கு பேரை. அந்த மாதிரி அவர் பேர் எழுதி வைத்திருக்கிறார் பல பக்கங்களில் அவருடைய புத்தகங்கள். கெஞ்சிறார் கடைக்காரர்கிட்ட, சார் என் புக்ஸு சார், நான் அவர் புஸ்தகம் தான், நான் விலை கொடுத்து வாங்கிடுறேன் சார், எனக்கு கொடுத்துருங்க சார். வியாபாரத்தில் எனக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு இல்லையா, நான் ஏற்கனவே வித்துட்டேன், திருப்பி வாங்க முடியாது, கொடுக்க முடியாது. ஒரு கெஞ்சி பார்க்குறாரு, முடியல. இந்த சம்பாஷணை நடந்து கொண்டிருக்க.